தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த டிசம்பர்ல ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரன் இப்போதைக்கு தனுசு ராசிலேயே உட்காந்து ராசியை டிஃபால்ட்டாக ஆசையை காட்டி கெடுத்த வண்ணமாக போய் கொண்டிருக்கிறது. ஸோ தனுசு ராசிக்கு ஆப்போசிட் பிளானட், அதாவது குருவுக்கு எதிர்த்தன்மையுள்ள பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இப்போதைக்கு ஜென்ம ராசியில இருக்கு. இப்போ இந்த ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் நகர்ந்து இந்த மாதத்தின் முழுக்கவே கிட்டத்தட்ட முப்பது நாளுமே தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்க போகுது. இது ஒரு பாயிண்ட். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியில பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட தொடர்பும் இந்த மாசத்துல தனுசு ராசி கிடைக்க வரும். பாக்யாதிபதி ராசியில வர்றது, அவயோக கிரகம் ராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் பயணிக்க போவது, புதனும் செவ்வாயும் ஏழு மற்றும் பத்துக்குடைய புதனும் ஐந்து மற்றும் பன்னிரெண்டு கூடிய செவ்வாயும் இந்த மாதம் முழுக்கவே வக்கர அமைப்புல, அதாவது பன்னிரெண்டுல புதன் வக்கரமும் எட்டுல செவ்வாய் வக்கரமும் இருக்கு. ஸோ செவ்வாயோட விஷயத்திலையும் புதனோட விஷயத்திலையும் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தால் போதும். மற்றபடி சூரியனாலையும் சுக்கரனாலையும் ஒரு யோக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி கண்டிப்பாக வரும். இதில் யோக அமைப்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரவர் தேவைகள் பூர்த்தியாவது. நீங்கள் செஞ்சுக்கிறீங்களோ இல்லை அடுத்தவங்க செஞ்சு கொடுக்குறாங்களோ, எது எப்படியோ தேவைகள் பூர்த்தியாவது அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்து டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சூரியனுடைய வருகை, ஒன்பதாம் அதிபதி இல்லையா, ராசிக்கும் ராசிநாதன் குருவுக்கும் நட்பு கிரகம், இதுதான் மெயின். அந்த சூரியன் பாதி சுபர் பாதி அசுபர் அப்படிங்கிற கணக்கில் உண்டு. அப்போது ஜென்ம ராசியில சூரியன் வருவது தனுசு ராசி நபர்களுக்கு சில அதிகார அமைப்புகள் கிடைக்கும் அவரவர் லெவலுக்கு ஏற்ப. இங்கே எல்லாமே பலன் ஒன்று தான், ஆனால் அதை அனுபவிக்கிற ஒவ்வொரு நபர்களுடைய கேட்டகரின்னு ஒன்று இருக்கு. புரியுதுங்களா? இப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்கள் வயசு வித்தியாசமும் இருக்கு இல்லையா? அவரவர் லெவலுக்கு ஏற்ப அவரவர் வயசுக்கு ஏற்ப கொஞ்சம் இருக்கிற நிலைமையிலேருந்து சற்று அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். சமுதாயத்தில் கொஞ்சம் கௌரவமாக இருக்கக்கூடிய, சமுதாயத்தில் ஒரு கௌரவ நிலை, மரியாதை நிலைமை. எது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் மரியாதைலாம் அதை இழந்திருந்தா கூட அதை இந்த காலகட்டத்தில் திரும்பவும் பெறக்கூடிய, காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை சூரியனால் கிடைக்க வரும். ஒரு மரியாதை உங்கள் ஊருக்குள்ளே, தெருவுக்குள்ளே, அக்கம் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல கூட உங்களுக்கு இந்த மாத அமைப்பில் சில மரியாதை நிமித்தங்கள், கௌரவ அமைப்புகள் தானாகவே கிடைக்க வரும். சரி பண்ணிக்க முடியும் அதை வச்சு. ஏன்னா ஜென்ம ராசியில கிரகங்கள் வரும்போது தானாக வரும் என்பது விதி. இதுதான் ஃபேக்ட். அதற்கு அடுத்த நிலைமையாக நீங்கள் ஏதேனும் ஒரு வாக்குறுதி இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிறது, செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை மட்டும் இருக்கிறது, ஆனால் நடக்காமல் போயிடுறது, இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா அந்த வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியோ இல்லை இப்போதைக்கு கொடுக்க போகிற வாக்குறுதியோ அதை நிறைவேற்ற முடியும். அதே சமயம் தன்னம்பிக்கை மட்டும்தான் இருக்குது, அதை வந்து அப்ளை பண்ணி அந்த தன்னம்பிக்கையின் வழியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு எந்த வழியுமே இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தன்னம்பிக்கைக்கு ஏற்ப சில வழிமுறைகள் இந்த மாதத்தில் கிடைக்க வரும். அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ஒரு மரியாதையாக இருக்கும், கௌரவமாக இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, வெறும் குற்றச்சாட்டுகள் மட்டுமே உங்கள் மேலே இருக்குது, இதுக்குமே லாய்க்கு இல்லை லாய்க்கு இல்லை லாய்க்குன்னு ஒரு குற்றச்சாட்டு மட்டுமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல அந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஒழித்து கட்டி அவர்கள் என்ன வேலை சொன்னாங்களோ அந்த வேலையை நீங்கள் லாய்க்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பேரெடுக்க முடியும். அதே போல் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியாக இருக்கிறனால தனுசு ராசி நபர்கள் உங்களோட பேரை, நீங்கள் தொழிலோ வேலையோ எங்கேயோ எது எப்படியோ உங்களோட பேரை காப்பாற்றி கொள்ளக்கூடிய சில நல்ல சந்தர்ப்பங்கள் வரும், பயன்படுத்திங்க. அதே போல் முக்கியமாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்து காட்ட வேண்டும், நிறுவ வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும், எல்லாமே இந்த சூரியனால் உங்களுக்கு கிடைக்க வரும். ஒரு சில நபர்களுக்கு அரசு வழியில, அரசாங்க ரீதியாக, அரசியல் வழியில, உயர் அதிகாரிகள் வழியில, மேல்மட்ட குடி மக்கள் அவர்கள் வழியில அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹை இடத்துல இருந்து மேல் தட்டு மேல் இடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எந்த அமைப்பாக இருந்தாலும் ஒரு மேல் இடத்துல இருந்து உங்களுக்கு சில அனுசரணையான ஒரு நல்ல வாழ்க்கை அமைப்புகளுக்கு சில வழிமுறைகள் கிடைக்க வரும். அரசு ரீதியான வேலைவாய்ப்பு, அரசு ரீதியான ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் மூவ் ஆகணும், ஏதாவது ஒரு கையெழுத்து வாங்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அரசு அரசியல் ரீதியாக அரசாங்க ரீதியாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. இது வரைக்கும் சூரியனால என்னென்ன கிடைக்கும் இந்த மாத அமைப்புலன்னு பார்த்தாச்சு. இப்போ சுக்கிரன் அவயோக கிரகம்.
தனஸ்தானத்தில் தனுசு ராசிக்கு மகர வீட்டில் வரக்கூடிய கிரகங்களால் எப்போதுமே பண தேவைகள் பூர்த்தியாகும். சனியின் இருப்பு மையப்படுத்தி. அப்போ சுக்கிரன் இந்த இடத்துல வரப்போகுது. சுக்கிரன் ஒரு எதிரி கிரகம். எதிரிகளால் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில ஆதாயங்கள் கிடைக்கும். எதிரியின் பணம் கிடைக்கும். எதிரியின் தன வருவாய் உங்க பக்கம் வரும். எதிரியின் செயல்பாடு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ இங்க எதிரி என்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய நினைப்பு, செயல்பாடு, உங்களுடைய அன்றாட நடவடிக்கை, இதுக்கு எதிராக செயல்படுபவர்களை ஒரு எதிரின்னு சொல்லலாம். இது குடும்பத்திலேயா இருக்கலாம், வேலையிலையா இருக்கலாம், வெளியிலையா இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே எதிரி இருக்கணும்னு அவசியமும் இல்லை. எல்லாரும் ஓரளவுக்கு நட்பு ரீதியாக பழகிட்டு போவாங்க. இருப்பினும் முதன்மை ப்ரெடிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நபர்களுக்கு எதிரியின் மொழி எதிரியின் தன வருவாய் இந்த மாதத்தில் கிடைக்க வரும். அது ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இது இது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்தோட விஷயங்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்க வரும். ஆறாம் இடத்த விஷயங்கள்லாம் என்ன? ஒரு சம்பள வேலையில ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான சேலரி உள்ள ஒரு வேலை வாய்ப்பு, புரியுதுங்களா? ப்ரொமோஷன் கிடைக்கல, அதுக்கான வழிவகை. இல்லை நியூவாக வேலைக்கு சேர ஆரம்பிக்கிறீங்க, இப்போதான் படித்து முடிச்சுட்டு இல்லை வேலையை கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருந்து, இல்லை சரியான வேலை செட் ஆகாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரியான கேட்டகரி, இல்லை வேலை மாறிட்டு வேறு வேலை செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி வேலை பிரச்சனையில் ஒரு பண தேவை, சேல்ரி குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சேல்ரி நல்ல இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சுக்கிரன் இந்த மாத அமைப்பில் ஏற்படுத்தி தரும். புரியுதுங்களா? இது வரைக்கும் இழுத்தடிப்பு செய்து கொண்டு இருக்கக்கூடிய, இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு, பணம் வராம ஒரு இடத்துல இருந்து பணம் வராம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இழுத்தடிப்பு விஷயங்கள் முடிவுக்கு வந்து அதுலேருந்து என்ன கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கிடைக்க வரும். பணம் கொடுத்து ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன், ரீசண்டாக ரீசண்டாக ஒரு இடத்துல பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டேன், தரம் தரங்கிறாங்க, நம்பிக்கையான இடம் தான், ஆனால் வருமா இல்லையான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதற்கான பலனாக நிச்சயமாக கிடைக்கிறது இந்த மாசமாக இருக்கும். பெண்கள் மூலியமாக, நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் பெண்கள் மூலியமாக சில பண தேவைகள், பொருள் தேவைகள் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதம் உண்டு. புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதன் மூலியமாக ஒரு தொகை, அதில் ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களுக்கு ஒரு தொகை, பணத்தொகை அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு ஜாக்பாட் அமைப்பில் அவரவர் லெவலுக்கு ஏற்ப, ஒரு சில நபர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சாலும் அது ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும். சில நபர்களுக்கு லட்சம் கிடைச்சாதான் பெருசாக தெரியும். ஸோ அவங்கவுங்க விரலுக்கு ஏற்ற வைக்க மாதிரி என்ன கிடைக்குதோ, அவர்களுக்கு எது போதுமானதாக இருக்கோ அது எல்லாமே ஜாக்பாட்டு தான். இந்த மாதிரியான சுச்சுவேஷனை தனித்த சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பதனால் கொடுக்க போகிறது அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இதற்கு சுய ஜாதக அமைப்பும் சப்போர்ட் செய்யும் பட்சத்தில் அதிகமாகவே கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக பூராடம் நட்சத்திர நபர்களுக்கு இந்த பலன் அதிகமாக பொருந்தும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. ஃபைனலாக புதன் வக்கர அமைப்பில் பன்னிரெண்டுல இருக்கு. ஏதேனும் டாக்குமெண்ட் விஷயத்தில் யோசிக்காமல் கையெழுத்து, இல்லை டாக்குமெண்ட்ல சாட்சி கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் முழுவதும் அலசி ஆராயாமல் எதிலும் இறங்க வேண்டாம். ஒப்பந்தங்கள் விஷயத்தில் யோசிக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்தில் யோசிக்க வேண்டும். சொந்த தொழில் விஷயத்தில் யோசிக்க வேண்டும். புரியுதுங்களா? செவ்வாய் வக்கர அமைப்பில் எட்டுல இருக்கு. ஏதேனும் மூர்க்கத்தனமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. அடுத்தவர்களால் அடுத்தவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு ஒரு சண்டை வம்பு, வாய்ச்சண்டை, கை சண்டை அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இந்த மாசத்துல ஒதுங்குனீங்கன்னா நான் மேற்சொன்ன சூரியன் மற்றும் சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை ஜாக்பாட்டுடன் நீங்கள் அனுபவிக்கலாம். அதே சமயம் ரெண்டுல சுக்கிரன் வருது. அப்போ குடும்ப விஷயத்தில், குடும்ப உறுப்பினர் விஷயத்தில் நீங்கள் அதிக தலையீடு காட்டக்கூடாது. அவர்கள் என்ன சொன்னாலும் தலையாடிட்டு போனீங்கன்னா வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. ஸோ உங்களுடைய தேவைகள், உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விருப்பங்கள், தன்னம்பிக்கை எல்லாம் வெளியில காட்டிங்க. ஃபேமிலிக்குள்ள, குடும்பத்துக்குள்ள கொண்டு வர வேணாம். ரெண்டுல ஆப்போசிட் பிளான் இருக்கும்போது குடும்ப உறுப்பினரோட கை தான் ஓங்கி இருக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வெளியில பார்த்துங்க, அங்க வந்து உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். ஆக ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இப்படி இல்லை ஏதாவது இருக்கீங்களா, அது வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். அடுத்தது பண விஷயத்துல சாதகமான திருப்திகரம் உண்டு. அடுத்ததாக ஆரோக்கிய ரீதியாக பெரிய டார்ச்சராக இருக்குது, அதுலேருந்து ரிலீஃப் கண்டிப்பாக உண்டு. ஆக இது மாதிரி தனுசு ராசி நபர்களுக்கு ரேர் அமைப்பாக தான் சுக்கிரன் நல்லதை செய்யும். அந்த மாதிரி ரேர் அமைப்பு இப்போதைக்கு கிடைச்சிருக்கு. எப்போதுமே சூரியன் கூட அஸ்தமனம், புதன் கூட சேர்ந்து எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம் இப்படிங்கிற மாதிரியான தன்மை தான் அதிகமாக இருக்கும். இதே மாதிரி தனிச்ச அமைப்பில் ஒரு மாத அமைப்பில் இருக்கிறது பெரிய விஷயம்தான். ரெண்டில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள் கூட இந்த மாதத்தில் வந்து கிடைக்கும்.